திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக கோபால்ஜியை பார்க்குறீங்க, குருமூர்த்தியை பார்க்குறீங்க, நிர்மலா சீதாராமனை போய் பார்க்குறீங்க. பார்த்துட்டு வந்து ரஜினியை அண்ணன் வேல்முருகனும் அவர்களும் எதிர்த்தார். அரசியலுக்கு வரும்போது இதை மட்டும் புகழின் நடிப்பை மட்டும் வச்சுக்கிட்டு வரக்கூடாதுன்னு அன்னைக்கு எதிர்த்தார். அப்போ கூட நான் சொன்ன ரஜினி அவர்கள் அரசியலுக்கு வரும்போது seeman அவர்கள் வரவே கூடாதுன்னு சொன்னேன். ஏன் நான் வரக்கூடாதுன்னு சொல்றீங்க? வரட்டும், அவர் அவர் கொள்கையை சொல்லிட்டோம். நாம் தமிழ் தேசிய கொள்கை கொள்கையை சொல்லி அதன் மூலியமாக வாக்கை அதிகமாக பெற்று அவரை தோற்கடிக்க வேண்டும், அதான் நமக்கு பெருமை அப்படின்னு சொன்னேன். இவர் என்ன சொன்னார்? மராட்டியனா மானா தமிழனான்னு பேசுகிறேன். அப்படிலாம் வேல்முருகன் அண்ணன் ஒரு ஆளும் ரஜினி விமர்சித்துக்கல, கொள்கை ரீதியாக தான் விமர்சிப்பார். போயிட்டு அப்போதுக்கப்புறம் என்ன சொன்னீங்க? சங்கி என்றால் சக தோழன் என்றார். எங்களுக்கு சங்கி எப்போதும் எங்களுக்கு எதிர்கொள்கை உள்ள எதிரிகள் தான், எங்கள் இணை எதிரிகள் தான். இப்பெல்லாம் பிரச்சனை. என்றைக்கு ராவணன் காலம் தொட்டு மூவாயிரம் ஆண்டுகளாக எங்கள் மொழியை, எங்கள் நிலத்தை, எங்கள் இனத்தை சிதைத்தது, சிதைத்து கொண்டிருப்பது, சிதைக்க போவது. ஒரு கால் நாங்கள் வலுவடைந்தால் அதை தடுத்துருவோம். நாங்கள் என்பது தமிழ் தேசிய சிந்தனை கொண்டவர்கள். உலகம் முழுக்க வீரியமாக வருகிற போது அதை வீழ்த்திடுவோம். அவங்களுக்கு நீங்கள் துணை போறீங்களே, அதனால நாங்கள் எதுக்குறோம், நாங்கள் விமர்சிக்கிறோம். ஒரு கேள்விக்கு சீமானும் சீமானை சார்ந்தவர்களுக்கும் பதில் இருக்கா?